നമ്മ സോഷ്യൽ മീഡിയവല

அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா நிறையா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் உள்ளே போய் பதியுறாங்க இவங்க பேரை அதுக்கப்புறம் அவங்க வந்து கால் சென்டர் மூலிமா காண்டக்ட் பண்ணுவாங்க நீங்கள் இதை மாதிரி பதிஞ்சு இருக்கிறீங்க நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு ரெடியா இது மாதிரிலாம் அது நல்லா வேலை செய்யணும் உங்களுக்கு இன்னும் ஆசை வார்த்தை அதிகமாக காட்டிடுவாங்க ஃபுல் காசு இருக்கிறவங்க கொடுத்து கேட்பாங்க ஒரு சில பேர் இன்ஸ்டால்மெண்ட்டில் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுத்தவங்க இருக்கிறாங்க ஐயாயிரம் ஐயாயிரமாக வந்து கொடுத்தவங்க இருக்கிறாங்க சிக்ஸ்டி தௌசண்ட் பேமெண்ட் பண்ணிருக்கிறாங்க பட் அவ இவங்கெல்லாம் வந்து அட்வான்ஸ் மாதிரி பே பண்ணிட்டு சாஃப்ட்வேர் நல்லா இருந்தால் பேலன்ஸ் கொடுக்குறேன் சொல்லிட்டு பண்ணவங்க பட் யாருக்குமே வந்து சாஃப்ட்வேர் டெலிவர் ஆகலை அப்போ அது மாதிரி சாஃப்ட்வேர் டெலிவர் ஆகாததால அவங்க நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வராங்க ஸோ நம்மக்கிட்ட ஒரு ஆறு கம்ப்ளைண்ட்டு ஏழு கம்ப்ளைண்ட் இருக்குது அதில் ஒன்று வந்து இப்போ நம்ம ஆளை வந்து ட்ராக் பண்ணிட்டோம் இப்போ நம்ம அவரை விசாரிக்கக்குள்ள தான் நமக்கு உள்ளே போய் நம்ம செக் பண்ணக்குள்ளே இந்தியா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்துக்கு மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது பட் அதெல்லாம் நம்ம நம்ம ஊர் கம்ப்ளைண்ட் கிடையாது பட் இருந்தாலும் இந்தியா சீட்டெட் மோர் தென் தௌசண்ட் பீப்புள் ஒரு அறுபது பீப்புள் அவர்கிட்ட கேட்கக்குள்ள நான் வந்து ஐநூறு பேர் தான் பா பண்ணுன்றாரு ஸோ அதனால இதுக்கப்புறம் யாவுக்கும் எக்ஸ்ப்ளோ இன்வெஸ்டிகேஷனு இப்போ இதில் என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட் நாளாக புரிஞ்சுக்கணும் எந்த ஒரு சாஃப்ட்வேரோ இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டோ எஸ்எஸ்பி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு க்ராக் இஸ் ஜென்னுனஸ் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து ஆத்தென்டிக்கேட்டடு இன்ஸ்டியூஷனாக செக் பண்ணிங்க இல்லை ஒரு டவுட் இருந்ததுன்னா சைபர் போலீஸேஷனில் வந்து ஆத்தன்டிக்கேட்டட் இன்ஸ்டியூஷனு செக் பண்ணிங்க இப்போ இந்த இவர் நம்ம முதல்ல ஒரு குளோபல் ஒரு இதே மாதிரி ஒரு கேஸுன்னு கண்டுபிடிச்சோம் அது வந்து இந்தியாவுக்குள்ளே நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கேஸை கண்டுபிடிச்சது ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக டெக்னாலஜிக்கலாக பண்ணாங்க அதில் வந்து இவர் வேலை செஞ்சிருக்கார் ஸோ அந்த நாலேஜில் அதே மாதிரியே சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேர் கொடுக்குறது கிடையாது சாஃப்ட்வேர் தொழில் காசு வாங்கிக்கிறது அவர் டெட் லிமிட்டுக்கு மேலே வந்து ஃபோன் அட் பண்ணுறது கிடையாது ஸோ இது மாதிரி ஒரு குற்றவாளி வேலை இவ்வளவு நம்பர் தான் மொதல் பிடிச்சிருக்குறோம் தான் வந்து மற்ற போலீஸும் அவங்க எதாவது ஹேண்டில் பண்ணுவாங்க தற்போதைக்கு அவங்கக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காரு அவர்கிட்ட வந்து லேப்டாப்லாம் க பிடிச்சிருக்குறோம் அப்புறம் ஹெட்ஃபோனு நம்ம இது ப்ராட்பேண்டுக்கு வந்து வீட்டில் ஒரு ப்ராட்பேண்டு இங்கே ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சிருக்கார் அங்கே ஒரு ப்ராட்பேண்டு எல்லா இடத்துலையுமே வந்து லேப்டாப் தான் ஸோ அப்போ நம்ம தற்போதைக்கு வந்து இதெல்லாம் செக்யூர் பண்ணியிருக்கோம் இதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கணும் அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்தியா ஃபுல்லாக நான் பல இது போட்டிருக்காங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் நம்ம டேட்டா பேஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம் அப்போ தான் அவங்க வந்து ஃபர்தர் மிசன் அவங்க எடுத்துக்குவாங்க ஸோ இது எங்களோடு நிற்காமல் இந்த நேஷ்னல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல் மூலிமா நம்ம கண்டுபிடிச்சது எந்தெந்த போலீஸில் இப்போ ஒரு ஆயிரம் கேஸ் சொல்கிறோம் இல்லையா அந்த ஆயிரம் எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் அதை ஷேர் பண்ணிடுவோம் அப்போ அவங்கவுங்க டேக் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எடுத்துக்குவாங்க இவரை வந்து இப்போ அவங்க வந்து ஃபிசிக்கலாக அரெஸ்ட் பண்ணிக்குவாங்க ஸோ எந்த இடத்துலையுமே வந்து கேப் கூடாது அவங்கவுங்க கேஸ் அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க இதுதான் அந்த கேஸோடைய வந்து பிடெக் மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு அது மட்டும் இல்லாமல் வந்து எம்ஏ எம்பிஏ முடிச்சிருக்காரு அவர் வந்து வேலை கிடைக்கலன்னு பேங்களூர் போகிறாரு பெங்களூர் போகக்குள்ள தான் அவருக்கு வந்து அந்த குளோபலில் வேலை கிடைக்கிது ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிக்கின்னு அங்கே வேலை செய்கிறாரு ஸோ அப்படி அதை கேரி பண்ணிக்கிறாரு